வருக்கும் வணக்கம் விச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா நீச்ச நிவர்த்தி பெற்ற வித்யாகாரகரான புதனால் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில புதன் பகவான் மே மாதம் ஆறாம் தேதி தனது மீன ராசி వీ ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த பெயர்ச்சியின் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அவ கிரகங்களில் செவ்வாய்க்கு அடுத்தபடியாக வருபவர் புதன் பகவான் மனிதனாக மற்றும் உடல் வலிமையுடன் இருப்பது மட்டும் இவற்றை அவர்கள் அதற்கு அவர்கள் மதிநுட்பத்துடன் செயல்பட வேண்டும் மதிநுட்பம் பெருக வேண்டுமாயின் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற வேண்டும் சில கலைகளை குருவில்லாமலும் பல கலைகளை குருவிடமும் இருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும் எந்த குருவினுடைய உதவி இல்லாமலும் இறைவனின் அருளால் பல கலைகளை கற்று இன்று கலைக்கு அதிபதியாக உள்ள புதன் பகவானை பற்றி காண்போம் புதனுக்குரிய மலர் வெண்காந்தல் புதனுக்குரிய நிறம் பச்சை புதனுக்குரிய உலோகம் பித்தளை புதனின் நவரத்தினம் ரத்தினம் மரகத பச்சை புதனின் வடிவம் அம்புக்குறி வடிவம் புதனின் வாகனம் குதிரை புதனின் ஆதிக்க எண் ஐந்து புதன் சுய ஒளி அற்றவர் பச்சை நிறம் கொண்டவர் புதன் மதிநுட்பத்திற்கு காரணமாவ உறவு முறைகளில் தாய்மாமன் மற்றும் பங்காளிகள் உறவுகளை குறிப்பவர் புதன் புதனின் தோற்றம் பற்றிய கதை சுருக்கத்தை ஏற்கனவே சந்திரன் வாழ்க்கையில் நாம் அறிவோம் சந்திரனுக்கு தாராதேவிக்கும் பிறந்தவர் புதன் குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தார் சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாப்தியாகும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோட்சமும் அடைந்தார் ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோஹிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டார் காலங்கள் கடந்து ஓடின குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபர் ஆனார் வாலிபர் பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தார் தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார் இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்த அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார் குருவில்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார் காரணம் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவின் மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை விருத்தார் குரு இல்லாமல் சில கலைகளை கற்ற புதன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார் பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டுமென எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார் பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனின் தவத்தை கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார் இமே அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்று தேர்ந்தார் கலைகளால் பல உயர்ந்த உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டும் அனைத்து அரச பதவிகளையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார் புதன் சகல கலைகளையும் கற்று அழகிய உருவமை அமைப்பை கொண்ட புதன் கண்ட தேவ மாந்தர்களில் ஒருவர் அவரிடம் கொடுத்து தன்னை ஏற்றுக் கொண்டு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினான் அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார் புதன் வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டார் எந்த தவறும் தவறு நடந்துவிடக் கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன்

கூறிய அறிவுரையின்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார் சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார் சிவபெருமான் புதன் விஷ்ணுவினுடைய அம்சம் என்பதையும் புதனின் பிறபின் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கினார் சோழ நாட்டில் உள்ள திருவெண்காடு ஸ்தலத்தில் உள்ள மூன்று குளத்தில் நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப மோச்சனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார் சிவபெருமானின் அறிவுரையின்படி புதனும் திருவன்காடு சென்று அம்மையையும் அப்பனையும் வணங்கி சாப விமோசனம் பெற்றார் இதனால் புதன் அலி எனும் சாபம் நீங்கி தன் ரூபத்தை பெற்றார் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவான் மே ஆறாம் தேதி மேசராசிக்கு செல்கிறாருங்க அஷ்டம லாபாதிபதியான புதன் அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார் எனவே கல்வி கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் இருக்குதுங்க பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் மற்றும் பதவிகள் கிடைக்கலாம் முயற்சித்த காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை மனதிற்கு பிடித்த வேலை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க வேலை கிடைத்து வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த புதன் பயிற்சி காலகட்டம் பொது பொதுவாழ்வில் உள்ளவர்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெழுத்து வைக்க இருக்கீங்க வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளுங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகள் ஆதரவு கிடைக்குங்க கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க விற்சகராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு எதிர்பாராத இலக்கை அடைய வாய்ப்புகள் உண்டுங்க பெண் சேமிப்பு உயருங்க செயல்பாடுகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க அதே போல இந்த காலகட்டங்களில் தொழில் வெற்றி நடைபெறுங்க உற்றார் உறவினர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்பட இருக்கீங்க உத்தியோகத்தில் தலைமை பதவிகள் மற்றும் சுய தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டுங்க மேலும் மூன்று பதினொன்னு ஆகிய இடங்களையும் குரு பார்ப்பதால் சகோதர ஒற்றுமை பலப்பட இருக்குது வழக்க இருந்துச்சு அந்த சாதகமாக வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரலாங்க நிகழக்கூடிய இக்கால கட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ஏனற்ற முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது